இல்லை ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு பெஸ்ட்டான சிறப்பான ஒரு ஆர்ஜேவாக இருந்து தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி நாயகனை கலக்கு கலக்கு கலக்கிட்டு இருக்கிற நம்ம rjbalaji அண்ணனை பற்றி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறோம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம rjbalaji அண்ணன் வந்து நம்ம surya அண்ணனை வச்சு karuppu அப்படின்னு நெருப்பாக ஒரு படம் எடுத்திருக்காரு. karuppu அந்த படத்தோட டீசர் வந்து சும்மா வேறு லெவலில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, எல்லாருமே தெரியும். இப்போ rjbalaji அண்ணே, உங்களோட படங்கள்லாம் நான் வந்து நான் ரொம்ப பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை நீங்கள் இந்த மூக்குத்தி அம்மன் படத்துலலாம் வந்து செம்ம காமெடி வயிறு குலுங்க உங்கள் படத்தை பார்த்து சிரிச்சிருக்கேன். நீங்கள் நடிக்கிற படமும் எடுக்கிற படங்கள் எல்லாமே சக்ஸஸாக சூப்பராக இருக்குது. உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் அப்படி எடுக்கிறீங்க. ஐபிஎல்லில் கூட நீங்கள் அந்த ஸ்டேடியத்தில் உட்காந்து நீங்கள் அந்த அனௌன்ஸ் பண்ணுவீங்கல்ல, அதில் வந்து எனக்கு ரொம்ப உங்களை பிடிக்கும், உங்களோட ஃபேனாக இருந்தேன். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க, என்னென்னா நம்ம surya சார் நடிக்க வைக்கிறீங்க, சூப்பர் மாசு. அவர் ஒரு படத்தில் கஜினி படத்தில் பண்ணார் இல்லையா, அந்த தர்பூசணி தின்னுக்கிட்டு இப்படி வாட்டர் மெலன் தின்னுக்கிட்டு அந்த சீனை அந்த படத்தில் வச்சிருக்கீங்க. அதான் நீங்கள் surya சாருக்கு அந்த சீனை திருப்பி மாசாக காமிச்சிருக்கீங்க. ஆனால் இப்போ இந்த ஊரில் தமிழ்நாட்டில் ஒரு ஒருத்தர், நான் தான் பெரிய அடுத்த வாட்டர் மெலன் ஸ்டார், அடுத்த அவதாரம், தசாவதாரம், அகில உலக நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, நம்ம டாக்டர் திவாகர்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தான். ஏன்னா அவர் இந்த ஒத்த பழத்தை காமிச்சு வந்து ட்ரெண்டாகி இதாகிட்டாரு. இப்போ நீங்கள் வேறு திருப்பி வாட்டர் மெலனை காமிச்சிருக்கீங்க. இப்போ என்ன தெரியுமா, ஏற்கனவே ஆணவத்தின் உச்சியில் இருக்கிற வாட்டர் மெலன் திவாகர் இந்த படத்தில் இந்த சீன் வந்த உடனே இப்போ அவர் உச்சத்துக்கு போயிட்டார். தண்ணி பழத்தை வச்சு தான் மேலே வந்தார். நீங்கள் இப்போ காமிச்சனால என்ன தெரியுமா, அவர் இப்போ திருப்பியும் கொழுப்படுத்து போய் திருப்பியும் மேலே ஏறி வந்து பேசி ஒருத்தரையும் மதிக்க மாட்டார். ஏற்கனவே பாருங்க, அட்லிலாம் யார் ஆவேன்னு கேட்டிருக்காரு. சூரியனை சொல்கிறாரு பாருங்க, சூரியனை என் காலுக்கு நடிப்புக்கு வருவாரான்னு கேட்காரு சூரியனை பார்த்து. அப்படி இரு பேசுகிற மனுஷனை இந்த சீனை வச்சனால இப்போ வந்து வளர்ந்து கூட கொஞ்சம் இதாக இதாக பேச ஆரம்பிச்சிருவார். அதனால் நீங்கள் வளர்த்து விட்டுட்டீங்க கூட கொஞ்சம் அவரை. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சுருக்கலாம் ஆர்ஜே பாலாஜனை. மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்து செய்யுங்க. வளர்ந்து வர்றவங்க மதிக்கணும், சக கலைஞரை மதிக்கணும், நம்மளை தூக்கி விட்ட இயக்குனரை மதிக்கணும், ப்ரொடியூசரை மதிக்கணும், நடிகர்களை மதிக்கணும். சும்மா தெனாவட்டில் நான் பெரிய நடிப்பாக இருக்கேன் அப்படி இப்படிலாம் யாரும் பேசக்கூடாது. அதனால் வந்து நடிக்க தெரிஞ்சால் நடிக்கணும். சும்மா வெத்து வெத்து பந்தா வெட்டி பந்தாலும் யாரும் பேசக்கூடாது. அதனால் அந்த வாட்டர்மெலன் திவாகர வாட்டர்மெலன் திவாகரை வந்து நீங்கள் அந்த படத்தில் தூக்கி விட்டுறீங்க கூட கொஞ்சம் வேறு. சரி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் யா.